சூரியனே மறையாத இடம் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது உலகத்தில் நிறைய பிளேசஸில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குது. சரி, இது எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா Norway, Iceland, Lapland, Canada, Russia, Finland, Alaska இந்த மாதிரி பிளேசஸில் வந்து நிறைய வாட்டி வந்து இந்த இன்சிடென்ட்ஸ்லாம் நடக்கும். இந்த இந்த பிளேசஸில் இருக்க ஒரு ஒரு சிட்டிஸில். சரி, இதுலேருந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் எடுத்திருக்கேன். எது அப்படின்னு பார்த்தோம்னா நார்வேல ஹேமர் ஃபெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. இந்த ஹேமர் ஃபெஸ்ட் வந்து வெறும் சின்ன கிராமம் தான். இதில் வந்து ஒரு எட்டாயிரம் மக்கள் வந்து வசிக்கிறாங்க. ஓகேவா? டுவெல் ஃபார்ட்டி த்ரீ வரைக்கும் நைட்டு வரைக்கும் சன் ரை சன் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபார்ட்டி மினிட்ஸ் பிரேக் எடுத்துகிட்டு திருப்பி வந்து சன் ரைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது இங்கே வெறும் ஃபார்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் இந்த கண்ட்ரியில் வந்து சன்னே இல்லாமல் இருக்கும். ராஜதுரோகம்னா என்னன்னு தெரியுமா? அதுக்கான சட்டம் என்னன்னு தெரியுமா? அதுக்கான தண்டனை என்னன்னு தெரியுமா? அதுக்கு முன்னாடி நம்ம ராஜதுரோகம்னா என்னன்னு பார்ப்போம். ராஜதுரோகம்ன்றது இப்போ இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நம்ம எழுத்தால், ஜாடையால் இல்லை பேச்சால் அதை வந்து நம்ம எதிர்த்தா அது பேர் தான் வந்து ராஜதுரோகம்னு சொல்லுவாங்க. இந்த ராஜதுரோகம் யார் பண்ணாலுமே அவங்க மேலே இந்த செக்ஷன் வந்து பாயும். இந்த செக்ஷன் என்னன்னு பார்த்தோன்னா ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ. இதுபடி இதுக்கான என்ன சார்ஜஸ் பண்ணுவாங்கன்னா மூணு ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுப்பாங்க, இல்லைன்னா ஆயுள் தண்டனையும் கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஃபைன் பண்ணும் கொடுப்பாங்க. இதுக்கான தண்டனை எப்படி மாறுபடும்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி இது சார்ஜஸ் வந்து ரெடியூஸ் ஆகும் இல்லை இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி தான் இது பண்ணுவாங்க. இந்த ராஜ தண்டனையை யார் கொடுப்பா அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா சிவில் கோர்ட்டுமே இதை வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க.
First question, who is our first Prime Minister? Answer, Jawaharlal Nehru. Second question, who is the first India's Governor-General?
Answer, Rajaji.
Third question, who is the first Commander-in-Chief of the Indian Army? Answer, K M Cariappa. Fourth question, who is the first President of India? Answer, Doctor Rajendra Prasad. First question, who is the first Chief Justice of India? Answer, H J Kania. Second question, who is the first Chief Election Commissioner of India? Answer,
Sukumar Sen.
Third question, who is the first Chief Advocate of India?
Answer, M C Setalvad. Last question. Who is the first chairman of the Judicial Commission? Leave your answers on comment box.
Chandrayaan த்ரீயை வந்து நம்ம இஸ்ரோ அடுத்து என்ன மிஷனில் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ச ககன்யான் அப்படின்ற ஒரு மிஷன். சரி, இந்த ககன்யான் மிஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. ஓகே, இதோட மெயின் டார்கெட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹியூமன்ஸை வந்து ஸ்பேஸுக்கு அனுப்பணும். சரி, சப்போஸ் இவங்க இந்த மிஷின் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிடுச்சு, சப்போஸ் சொல்லக்கூடாது, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் அப்படின்னு நம்பிக்கையோட சொல்கிறேன். சரி, ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா யூஎஸ்ஏ, ரஷ்யா, சைனா இந்த ஃபோ த்ரீ கண்ட்ரீஸ்க்கு அடுத்து ஃபோர்த்து கண்ட்ரியாக நம்ம இந்தியா வந்து இருக்கோம். சரி, இதுக்கான ட்ரைனிங் என்னென்னலாம் போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரஷ்யாவில் வந்து இந்த ஹியூமன்ஸ் நம்ம வந்து த்ரீ மெம்பர்ஸ் வந்து ஸ்பேஸ்ஷிப்பில் ரெடி பண்ணி அனுப்ப போகிறோம். ஓகேவா? இது எல்லாமே எப்படி கேட்டோன்னா எந்த ஹெல்ப்புமே வந்து மற்ற கண்ட்ரீஸில் கேட்காம எல்லாமே டொமஸ்டிக்கேட்டடாக வந்து ரெடி பண்ணுறது தான் இந்த இந்த மிஷினோட மெயின் டார்கெட்டு. சரி, அடுத்து மூணு மெம்பர்ஸுமே ரஷ்யாவில் வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு வராங்க. போத் ஃபிசிக்கலாகவும் சரி ஃபிசியாலஜிக்கலாகவும் சரி ரெண்டுத்துக்குமே ட்ரைனிங் போயிட்டுருக்கு. அடுத்து இவங்களுக்கான ஃபுட்டுலாம் வந்து டிஃபென்ஸ் ரிசர்ச் லெபார்டரி இன் மைசூரில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணுறாங்க. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஆஸ்திரேலியாவில் ஃபாஸ்ட் பிரிக் ரோபோட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனி என்ன பண்ணுறதுன்னா ஆட்ரியான் எக்ஸ்ன்ற ஒரு ரோபோட்டை வந்து உருவாக்கிருக்கு. இந்த ரோபோட் என்ன பண்ணால் வீடு கட்டும். இந்த இது எது மூலியமாக இயங்குதுன்னா ஏஐ மூலியமாக. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா செவன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்க ஒரு கட்டடம், ஏதாவது ஒரு பில்டிங் எடுத்துக்கோங்க, அதை வந்து வெறும் ஒரு மணி நேரத்தில் வந்து அவ்வளோ பெரிய பில்டிங் வந்து கட்டி முடிச்சிடுமா. இதோட இது என்ன மாதிரி ஒரு செங்கலை யூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா twenty three point six into fifteen point seven into eleven point eight length breadth height இந்த கொண்டு இருக்க செங்கலை நார்மல் செங்கலோட இந்த அழகு அழகில் இருக்க செங்கலை வந்து யூஸ் பண்ணி இந்த மாதிரி வீடை வந்து அதை ஃபாஸ்ட்டாக கட்டிகிட்ருக்கு. சரி, இதுக்கும் சிவில் இன்ஜினியருக்கு என்ன சமம்னா இதுக்கப்புறமாட்டு எல்லா வேலையுமே இதுவே ஈஸியாக முடிச்சிடும். ஏன்னா இதுக்கிட்ட வந்து மூன்று மாடி வரைக்கும் நீளக்கூடிய வரைக்கும் இதுக்கு ஹேண்ட் இருக்கும். வெறும் நம்ம பிளானை இது பண்ணி செங்கல் அதுக்கிட்ட கொடுத்தா போதும், அதுவே கட்டி கொடுத்துரும் நம்மளுக்கு வீடை. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் எப்போ ஏசி கோச் வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபோரில். சரி, இது எந்த ட்ரெயினில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஃப்ரண்டியர் மெயில். இந்த ஃப்ரண்டியர் மெயில் நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்லேருந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் ஒரு நார்மல் ட்ரெயினாக தான் இருந்துச்சு. அதாவது கோல் மூலியமாக வந்து இந்த ட்ரெயின் போகும். இது எங்கேருந்து எங்கே போகும் அப்படின்னு பார்த்தோம்னா பாம்பேலேருந்து பாகிஸ்தானில் இருக்க பேஷாவூர் வரைக்கும் இதோட ட்ரெயினோட ரூட்டு. சரி, இப்போ வந்து நம்மகிட்ட ஏர் கண்டிஷனர் இருக்குது, அதனால் ஏசி கோச்சில் வந்து ஏசி வைக்கிறோம். சரி, அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்க்கும்போது பெரிய பெரிய ஐஸ் கட்டிங்கில் வந்து கம்பார்ட்மெண்ட்லேருந்து ஏற்றி வைப்பாங்க. அதுலேருந்து அந்த ஐஸ் கட்டிங்கள் கரைய கரைய அதுலேருந்து காற்று வந்து அது மூலிமா வந்து அந்த பெட்டி வந்து ஜில்லுன்னு வச்சுட்டு வந்தாங்க. சரி, ஓகே, இப்போ வந்து இதுக்கு ஐஸ் கட்டி கரைஞ்சிருமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் அந்த ஐஸ் கட்டி கரைய கரைய அதை வந்து ரீஃபில் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இதுக்காக தான் நம்ம எடிட்டர் என்ன பண்ணுறாருன்னா ஏசி காற்று வாங்குறதுக்கு கம்பார்ட்மெண்ட் மேலேயே போய் படுத்துக்கினே போகிறாரு. ஏன்டா கம்பார்ட்மெண்ட் மேலே படுக்கிறேன்னு சொல்லி எடிட்டர்கிட்ட கேட்டால் கேட்டால் தொடரி தனுஷுன்றான்.
அடங்கொம்மா.